ஐநா தீர்மானத்தை குப்பையில் வீசிய இஸ்ரேல், தொடரும் வான்வழி தாக்குதல், குழந்தைகள் உட்பட பத்து பேர் பலி. ஐநா தீர்மானத்தை ஒரு பொருட்டாக மதிக்காத இஸ்ரேல் தொடர்ந்து ஷிஃபா மருத்துவமனையை ஆக்கிரமித்துள்ள நிலையில் வான்வழி தாக்குதல்களையும் நீடித்து வருகிறது. கான் யூனிஸ் பகுதியில் வியாழக்கிழமை மாலை நடத்திய வான்வழி தாக்குதலில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு இளம்பெண், ஒரு குழந்தை உட்பட பத்து பேர் கொல்லப்பட்டுள்ளனர். வடக்கு காசாவில் உள்ளவர்களை தெற்கு நோக்கி போகச் சொல்லி இஸ்ரேல் தற்போது தாக்குதல் நடத்தி இருப்பது தெற்கு பகுதியில்தான். இதனால் இதற்கு மேல் தாங்கள் எங்கே செல்வது, இனி காசாவில் எங்கும் பாதுகாப்பு இல்லை என காசா மக்கள் தெரிவித்துள்ளனர். அக்டோபர் ஏழாம் தேதி முதல் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை பதினோராயிரத்து நானூற்று எழுபதாக உள்ளது. எனினும் கடைசி ஒரு வாரமாக உயிரிழந்தோர் எண்ணிக்கை சரியாக கணக்கில் எடுக்கப்படவில்லை. காரணம், மருத்துவமனைகள் செயலிழந்துள்ளதாலும் காசா சுகாதார அமைச்சகம் சீர்குலைந்துள்ளதாலும் உயிரிழந்தோர் எண்ணிக்கை சரியாக கணக்கிடப்படாமல் உள்ளதாக அல் ஜசீரா கூறியுள்ளது. தூய்மையான குடிநீர் கிடைக்காமல் இஸ்ரேல் தடுத்து வைத்துள்ளதால் மக்கள் தங்களுக்கு கிடைக்கும் சுகாதாரமற்ற குடிநீரை பருகி வருகின்றனர். இதனால் காலரா, டைபாய்டு உள்ளிட்ட நோய்கள் பரவி வருவதாக ஹியூமன் ரைட்ஸ் வாட்ச் அமைப்பு வேதனை தெரிவித்துள்ளது. காசா குறித்து பல்வேறு அவதூறு செய்திகளை பரப்பி வரும் இஸ்ரேல் அங்கு நடைபெறும் கொடுமைகளை வெளி உலகத்திற்கு தெரிவித்து வரும் பத்திரிகையாளர்களை முடக்குவதற்கு தகவல் தொடர்பை துண்டித்துள்ளதாக எல்லை கடந்த ஊடகவியலாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் இஸ்ரேல் தாக்குதலில் இதுவரை நாற்பத்தி இரண்டு ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டதற்கும் அந்த அமைப்பு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. காசாவில் உள்ள இந்தோனேஷிய மருத்துவமனை முற்றிலுமாக செயலிழந்துவிட்டது. மற்றொரு பக்கம் ஆக்கிரமிப்பு மேற்கு கரை மற்றும் ஆக்கிரமிப்பு கிழக்கு ஜெருசலேம் ஆகிய பகுதிகளில் உள்ள பாலஸ்தீனியர்கள் மீதும் தாக்குதல்கள் தீவிரமடைந்துள்ளன. இதுவரை இருநூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளனர். இரண்டாயிரத்து எழுநூற்று அறுபது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த பகுதியின் பாதுகாப்பு முழுவதுமாக இஸ்ரேலின் கையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது.